S R W வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மற்றும் மறுசுழற்சி தொடர்பான ஓர் அரிய கண்காட்சி வரும் டிசம்பர் இருபது முதல் டிசம்பர் இருபத்தி இரண்டு வரை.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். அமைச்சர் பொன்முடி குற்றவாளி, இப்படிதாங்க தீர்ப்பு வந்திருக்கு. இதுதான் அரசியல் அரங்குல பெரிய பரபரப்பையை உருவாக்கியிருக்கு. வருமானத்துக்கு அதிகமாக அவர் சொத்து சேர்த்திருப்பது நிரூபணமாகியிருக்கு அப்படிங்கறதான் நீதிமன்றத்துடைய தீர்ப்புங்க. இந்த வழக்குடைய பின்னணி என்ன, இதுல எப்படி அவர் வந்துட்டு லாக் ஆனாரு, அடுத்த கட்டமாக என்ன ஸ்டெப்ஸ் எடுக்க போறாங்க, இன்னொரு பக்கம் இதை ஒட்டி ஆடப்படுகின்ற அரசியல் ரீதியிலான அந்த ஆடுபுலி ஆட்டம், டெல்லி வெர்சஸ் இங்க தமிழ்நாடு திமுக, குறிப்பாக பாஜக இதை ஒட்டி சில லாப கணக்குகளை போட தொடங்குறாங்க. அதே நேரத்துல அவங்க போடுகின்ற அந்த செக் பாயிண்ட்ஸை அதை தாண்டி தன்னுடைய ஆட்டத்தை கொண்டு போகணும் அப்படின்னு சில உத்திகளையும் மு க ஸ்டாலினும் வகுக்கிறார். அந்த வகையில ரெண்டு தரப்புக்கு இடையிலான அந்த போர் வந்துட்டு புதிய வடிவத்துல வேகம் எடுத்து கொண்டிருக்கு அந்த போர்க்கள காட்சிகள். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இரண்டாவது நாளாகவும் ஒட்டுமொத்தமாக தென் தமிழ்நாடு துண்டிக்கப்பட்டிருக்குங்க. அங்கிருந்து வரக்கூடிய அந்த மழை வெள்ள அப்டேட்ஸ், கூடுதலான சில கள நிலவரம், இப்படியாக நம் முன்பு இருக்கக்கூடிய இந்த பரபரப்பான செய்திகளுடைய முழுமையான பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோசே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பொன்முடிக்கு செக் வைத்த ஒன்னு புள்ளி ஏழு ஐந்து கோடி துரத்திய வழக்கு, பதினேழு ஆண்டு பிளாஷ்பேக். டிசம்பர் பத்தொன்பது இந்த செவ்வாய்க்கிழமை திமுகவை பொறுத்த வரைக்கும் ஷாக்காக தாங்க மாறி இருக்குங்கிறாங்க. ஏன்னா உயர்கல்வித்துறை அமைச்சரான திரு பொன்முடி அவருக்கு எதிராக வந்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு தாங்க. என்ன தீர்ப்பு, என்ன வழக்கு அப்படின்னு பார்க்கணும்னா ஒரு பதினேழு பதினெட்டு ஆண்டுகள் அப்படியே பின்னோக்கி பயணிப்போம். ஒரு குட்டி பிளாஷ்பேக். கடந்த ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு திமுகவுடைய ஆட்சி காலத்துல உயர்கல்வித்துறை கனிம வளத்துறை அமைச்சராக இருந்தவர் தான் திரு பொன்முடி. அப்ப அவரு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாரு. அதாவது ஒரு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வந்துட்டு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துட்டாரு அப்படின்னு அமைச்சர் பொன்முடி அவர் மீதும் அவருடைய இணையர் விசாலாட்சி அவங்க மீதும் வந்துட்டு ஒரு வழக்கு வந்து தொடரப்பட்டதுங்க. இந்த வழக்கு பார்த்தோம்னா சிறப்பு நீதிமன்றத்தில் வந்துட்டு விசாரிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட நீண்ட காலமாக விசாரிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் மாசத்துல தீர்ப்பும் கொடுக்கப்பட்டதுங்க. என்னன்னா இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பொன்முடி மற்றும் அவங்களுடைய மனைவி விசாலாட்சி அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை அப்படின்னு தீர்ப்பு வந்தது. அதாவது விடுதலை செய்யப்பட்டார்கள். ஆனாலும் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சும்மா விடல, நாங்க மேல்முறையீடு போவோம் அப்படின்னு மேல்முறையீடுக்கு போனாங்க. அந்த வழக்கு தான் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை அந்த வழக்கு வந்துட்டு விசாரணை நடந்துகிட்டே இருந்தது. இதுல வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வருமான வரி கணக்குகள், சொத்து விவரங்கள், அப்புறம் வங்கி கணக்கு விவரங்கள் உள்ளிட்ட முப்பத்தி ஒன்பது சாட்சிகள்கிட்ட மேற்கொண்ட அந்த புலன் விசாரணையுடைய ஆதாரங்களையும் லஞ்ச ஒழிப்புத்துறையுடைய வழக்கறிஞரான திரு பாபு முத்துமீரன் அதை வந்துட்டு குறிப்பிட்டு பேசியிருந்தாருங்க. அதே நேரத்துல பொன்முடி அவர்கள் சார்பாக ஆஜரான மூத்த வழக்கறிஞரான திரு என் ஆர் இளங்கோ. அமைச்சர் பொன்முடி மனைவியுடைய வருமானத்தை பொன்முடியுடைய வருமானமாக தவறா வந்துட்டு லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வந்துட்டு கணக்கிட்டு இருக்காங்க. மேலும் பொன்முடியுடைய மனைவிக்கு சொந்தமாக நூத்தி பத்து ஏக்கர் விவசாய நிலம் இருக்கு, தனியாக அவங்க வர்த்தகமும் செஞ்சிருக்காங்க. இவை எல்லாவற்றையுமே புலன் விசாரணை அதிகாரிகள் வந்துட்டு கணக்குல எடுத்துக்கலைங்க அப்படின்னும் அவர் தன்னுடைய வாதத்துல குறிப்பிட்டிருந்தாருங்க. மிக முக்கியமாக வருமானத்துக்கு அதிகமாக பொன்முடி சொத்துக்கள் சேர்த்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றதுக்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்ல அப்படின்ட்டு அழுத்தமாகவும் தன்னுடைய வாதங்களை பதிவு செஞ்சிருந்தாரு திரு என் ஆர் இளங்கோ. இப்படியாக இருதரப்பு நீண்ட வாதங்களும் கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நிறைவடைஞ்சதுங்க. அப்புறம் எழுத்துப்பூர்வமாகவும் எல்லாமே வந்துட்டு சமர்ப்பிக்கப்பட்டது. தீர்ப்புக்காக காத்திருக்க டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி இன்றைக்கு அந்த தீர்ப்பும் வாசிக்கப்பட்டதுங்க. மதிப்புமிகு நீதிபதியான திரு ஜெயச்சந்திரன் வருமானத்துக்கு அதிகமாக கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு புள்ளி ஒன்பது சுழியம் நைன் ஜீரோ விழுக்காடு அளவு சொத்து சேர்த்திருக்கிறார் அப்படிங்கிறது நிரூபணம் ஆகியிருக்கு. அதாவது வருமானத்துக்கு அதிகமாக ஒன்னு புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாய் வந்துட்டு சொத்துக்கள் சேர்த்திருப்பது நிரூபணம் ஆகியிருக்கு அப்படின்னு ஏற்கனவே விடுதலை செய்யப்பட்டத அந்த உத்தரவை ரத்து செய்து தீர்ப்பு கொடுத்தாரு உயர்திரு நீதிபதியான ஜெயச்சந்திரன். இந்த வழக்குல தண்டனை விவரங்கள் டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி தெரிவிக்கப்படும் அப்படின்னு இந்த வழக்குடைய விசாரணையும் தள்ளி வைக்கப்பட்டதுங்க. இந்த தீர்ப்பு வந்த உடனே தான் ஒட்டுமொத்தமாகவே அரசியல் அரங்குல குறிப்பாக திமுகவுக்கு இது மிகப்பெரிய ஷாக்காகவும் அமைஞ்சிருக்கு. பொன்முடி குற்றவாளி, அவரின் பதவி ஷாக், அப்செட், வேதனையோ வேதனை. இந்த தீர்ப்பு வந்த உடனே விழுப்புரத்துக்கு ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருந்த அமைச்சர் பொன்முடி அவர்கள் உடனடியாக பத்திரிகையாளர்கள் சந்திப்பையும் வந்துட்டு அதை வந்துட்டு புறக்கணிச்சிட்டாரு. ரொம்ப அப்செட்டா ஆகியிருந்தாரு. இன்னொரு பக்கம் அவருடைய கார்ல மாட்டப்பட்டிருந்த அந்த கொடியை வந்துட்டு அவர் வந்துட்டு கழட்டி வச்சுட்டாரு. அவருடைய ஆதரவாளர்களும் என்னென்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க எல்லோருமே வந்துட்டு குழும தொடங்கிட்டாங்க. அடுத்த கட்டமாக இரண்டாம் கட்ட தலைவர்கள் இவங்களோட வந்துட்டு லோக்கல்ல வந்துட்டு ஆலோசனைகளை வந்துட்டு நிகழ்த்தினாரு. தொடர்ந்து வந்துட்டு தலைமைக்கு வந்துட்டு செல்பேசி வாயிலாகவும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ரீதியில் வந்துட்டு நடந்த விஷயங்களே வந்துட்டு பகிர்ந்துகிட்டு இருந்தாரு. அப்புறம் தலைமையில இருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு தெரியல, மீண்டும் கொடியை வந்துட்டு கார்ல மாட்டிட்டு சென்னைக்கும் பறந்தாரு அப்படிங்கிற ரீதியிலையும் வந்துட்டு அங்கிருந்து தகவல்கள் வந்த வண்ணம் இருக்குங்க. அதே நேரத்துல இந்த தீர்ப்புக்கு பிறகு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி ஊழல் வழக்குல ஒருத்தர் வந்துட்டு குற்றவாளி அப்படின்னு நிரூபணம் ஆனாலே அவருடைய பதவி பறிபோகும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதை ஒட்டி நம்முடைய செய்தியாளரான ராணி கார்த்திக் அவர்கள் வழக்கறிஞரான திரு ஜான் சத்யன் அவர்கிட்ட வந்துட்டு என்ன சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிற அந்த பின்னணிகளை வந்துட்டு விசாரிச்சிருக்காரு. அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் எட்டாவது பிரிவின்படி ஊழல் தடுப்பு சட்டம் உள்ளிட்ட பலவற்றையும் வந்துட்டு அதுல அடுக்கிறாரு. நம்ம டிஜிட்டல்லயே அந்த கட்டுரை எழுதியிருக்கோம். அதன்படி குற்றவாளி அப்படின்னு நிரூபணமானாலே இயல்பாவே அவர் வந்துட்டு தன்னுடைய பதவியை இழக்கிறாரு. தண்டனை அறிவிக்கப்பட்ட நாள்ல இருந்து இந்த நடைமுறை வந்துட்டு தொடருங்க. இதன்படி பார்த்தோம்னா அவரு கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகள் வந்து தேர்தலையும் வந்து போட்டியிட முடியாது. குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கப்பட்டு ஒருவேளை சிறை தண்டனை எதுவும் விதிக்கப்படாம அபராதம் மட்டும் விதிக்கப்பட்டாலும் அந்த மக்கள் பிரதிநிதி தகுதி இழப்புக்கு வந்துட்டு ஆளாவாரு அப்படின்னு நம்முடைய செய்தியாளர் ராணி கார்த்திக் அவரும் வந்து குறிப்பிட்டு பேசியிருக்காருங்க. அந்த வகையில எம்எல்ஏ பதவியே பறிபோகுதுன்னா அமைச்சர் பதவியும் இல்லை அப்படின்னு ஆகுதுங்க. அதே நேரத்துல மிக முக்கியமாக இந்த தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு அவர் செய்து இந்த தீர்ப்பை வந்து நிறுத்தி வைத்தால் இதே நிலை தொடரும் அப்படின்னு முதல் கட்டமாக சட்ட வல்லுநர்கள்லாம் தெரிவிக்கிறாங்க. இப்படியாக ஒரு பக்கம் விவாதங்கள் ஓடிக்கொண்டிருக்குங்க. இன்னொரு பக்கம் இதை ஒட்டி பின்னணியில ஓடுகின்ற அந்த அரசியல் ஆடுபுலி ஆட்டம். அடித்து ஆட துடிக்கும் பாஜக, கவனமாக அடியெடுத்து வைக்கும் திமுக, மோடி வெர்சஸ் ஸ்டாலின் ஆடுபுலி ஆட்டம் ஸ்டார்ட். அரசியலை பொறுத்த வரைக்கும் நடக்கின்ற ஒவ்வொரு சம்பவத்தை ஒட்டியும் சாதக பாதக கணக்குகளை போடுவது அரசியல் கட்சிகளுடைய வாடிக்கையான ஒண்ணுங்க. அந்த வகையில தான் தங்களுடைய விசாரணை அமைப்புகள் இடி, ஐடி போன்ற விசாரணை அமைப்புகள் மூலமாக தொடர் அதிரடி ரெய்டுகள் மூலமாக திமுக அரசாங்கமே ஒரு ஊழல் அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டி எழுப்ப தொடர்ந்து மத்திய பாஜக, மத்திய சர்க்கார் அவங்க வந்து முயற்சி செஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு மேலும் தீனி போடுற மாதிரி அமைஞ்சிருக்கு இப்ப அமைச்சர் திரு பொன்முடி அவருக்கு எதிராக வந்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். முக்கியமாக பார்த்தோம்னா ஏற்கனவே அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட ஆறு மாதமாக புழல் சிறையில அடைக்கப்பட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் பல்வேறு அமைச்சர்கள் மீதும் பல்வேறு வழக்குகளும் இன்னும் வந்துட்டு அப்படியே இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் பொன்முடி விக்கெட்டும் இப்ப விழ இதை வச்சே தங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை தீவிரப்படுத்துது சென்ட்ரல் சர்க்கார். அதாவது திமுக அப்படின்னாலே ஊழல் அரசாங்கம், குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், இதுதான் அது வந்து இப்ப சட்ட ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இந்த பரப்புரையை தீவிரப்படுத்த இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஒரு பக்கம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இந்தியா கூட்டணி அதுல தீவிரமா இருந்துட்டு இருக்காரு. குறிப்பா டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி இன்றைக்கும் வந்து இந்தியா கூட்டணியுடைய கூட்டத்துக்காக அங்க டெல்லிக்கும் பயணமாகி இருக்காரு. அதோடு கூடுதலாக பிரதமர் திரு நரேந்திர மோடி அவரையும் சந்தித்து இந்த வெள்ள பாதிப்புகள் அதை ஒட்டி சில விஷயங்களையும் பேசவும் நேரம் கேட்டிருக்காரு. பத்தரை மணி இரவு பத்தரை மணி வந்துட்டு டைமும் கொடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எங்க அங்க திருநெல்வேலியில ஒட்டுமொத்தமான தென் தமிழ்நாடு பாதிக்கப்பட்டிருக்கு, அங்க விட்டுட்டு நீங்க வந்து கூட்டணிக்காக டெல்லிக்கு போவீங்களா அப்படின்னு விமர்சனங்களும் வந்துட்டு இருக்கு. அதை தொடர்ந்து தான் வந்து நாளை நான் வந்துட்டு ஸ்பாட்டுக்கு போவேன் தென் மாவட்டங்களுக்கு அப்படின்னு முதலமைச்சரும் அறிவிச்சிருக்காரு. இது ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கு. சரி, அரசியல் கணக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியா கூட்டணியில முதன்மை பாத்திரத்தை வகிக்கிறாரு. குறிப்பாக அந்த நான்கு மாநில அந்த ரிசல்ட்டுக்கு பிறகு அதுல காங்கிரஸ் மூன்று மாநிலங்கள்ல தோல்வியை சந்திச்சது இல்லையா, அதன் தொடர்ச்சியாக காங்கிரசுடைய பலமும் குறைஞ்சிருக்கு. இன்னொரு பக்கம் பாஜகவுடைய பலம் வந்துட்டு உயர்ந்திருக்கு. சோ இதே வேகத்தோடு இந்தியா கூட்டணிக்குள்ளார முரண்பாடுகளை கூர்மைப்படுத்தி அதை தங்களுக்கான சாதகமாக மாற்றிக்கொள்வது, அகில இந்திய அளவிலும் வலிமையான வெற்றியும் பெறுவது அப்படின்னு பாஜக வேகம் காட்டுறாங்க. ஆனா இதற்கு தடையாக இந்தியா கூட்டணிக்குள்ளார மாநில கட்சிகளுடைய பிரதிநிதித்துவம், ஏன்னா இப்ப மாநில கட்சிகள் தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. அங்க யூபியில் எடுத்துக்கிட்டோம்னா திரு அகிலேஷ் யாதவ் அவருடைய பார்ட்டி, பீகார்லயும் திரு நிதிஷ்குமாருடைய பார்ட்டி. சோ இப்படி பல விஷயங்களும் இருக்கிறதால மாநில கட்சிகளுடைய இம்பார்ட்டன்ஸை வந்துட்டு மு க ஸ்டாலின் எடுத்துரைத்து அந்த இந்தியா கூட்டணியை வலிமையாக்கக்கூடிய வேலைகளை தீவிரப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அப்ப ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்த கட்சிகள் பலமாக வந்துட்டு பாஜகவை எதிர்க்கும் பொழுது அது இந்தியா கூட்டணிக்கு வெற்றியாக மாறினா எல்லா மாநிலங்களும் சேர்த்து பாஜகவை வீழ்த்த ஒரு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த கூட்டணிக்கான இணைப்பு வேலைகளை மு க ஸ்டாலின் தீவிரப்படுத்தி கொண்டிருப்பதால அவங்களுடைய இமேஜை உடைக்கிற வேலைகளை முதன்மையானதாக கையில் எடுத்திருக்கு பாஜக. அதற்கு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு சிட்டிங் அமைச்சர்கள் மீதான அந்த ஊழல் குற்றச்சாட்டும் வெளியாகி இருக்கக்கூடிய தீர்ப்போ. இதை வச்சுதான் நம்ம தொடக்கத்துல சொன்ன மாதிரி திமுக நிலை ஊழல் தாங்க. ஊழல் செஞ்சு சிறைக்கு போனவங்க, ஊழல் குற்றச்சாட்டுல தீர்ப்பு வாங்கினவங்க எல்லாம் அகில இந்திய அளவுல பாஜகவை வீழ்த்துவன்னு சொல்ல வராங்க. இவர்களுக்கா உங்கள் வாக்கு அப்படிங்கிற ரீதியில எல்லா இடங்களிலும் பரப்புரையை தீவிரப்படுத்த பாஜக திட்டமிட்டிருக்கு. அதே நேரத்துல மு க ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான்கு மாநில தேர்தலில் மூன்று மாநிலங்கள்ல அமோக வெற்றி பெற்ற உடனே பாஜக இந்த அளவுக்கு வேகமாக வராங்க, தங்களுடைய அட்டாக்கை தீவிரப்படுத்துறாங்கன்னா மூன்றாவது முறையும் அவங்க வந்துட்டு அகில இந்திய அளவுல வெற்றி அடைந்து விட்டால் மாநில கட்சிகளுடைய பாடு பெரும்பாடு அப்படிங்கிறத புரிஞ்சிக்காம இல்ல. அதனால பாஜகவுடைய ஹேட்ரிக் கனவை உடைக்க மாநில கட்சிகளுடைய முக்கியத்துவத்தை இந்தியா கூட்டணிக்குள்ளார குறிப்பாக காங்கிரஸ்க்கு வலியுறுத்த மிக தீவிரமாக முனைப்பு காட்டிட்டு இருக்காரு. சமீபத்துல ஒரு பேட்டியில வந்துட்டு அவர் வெளிப்படுத்தினப்ப கூட வாக்குகள் வந்துட்டு சிதறியதால தான் எதிர்கட்சிகள் வாக்குகள் பாஜகவுக்கு வந்து அது வெற்றியா மாறி இருக்கு. அப்ப எதிர்கட்சிகள் வலிமையாக ஒற்றுமையோடு இருந்தா பாஜகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு தெரியப்படுத்தியிருந்தாரு. சோ இணக்கமான சூழலை ஏற்படுத்த பயணத்தை தீவிரப்படுத்துறாரு. இன்னொரு பக்கம் சமீபத்துல மதுரை அமலாக்கத்துறை அதிகாரி அவர் வந்துட்டு கைது செய்யப்பட்டார் இல்லையா, லஞ்சம் வாங்கி. அதை வைத்து ஒரு ஏவல் துறையாகத்தான் இடி, ஐடி போன்ற துறைகளை பாஜக பயன்படுத்துது, பாருங்க இதுதான் சாட்சி அப்படின்னு பாஜகவுக்கு எதிரான அரசியலையும் தீவிரப்படுத்துறாங்க. அதை தொடர்ந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்முடைய அமைச்சர்கள் உள்ளிட்ட எல்லோரையும் திட்டமிட்டு டார்கெட் செய்து பாஜக அட்டாக் செய்கிறது அப்படிங்கிற பரப்புரையும் தீவிரப்படுத்தி நாற்பதுக்கு நாற்பதை உறுதிப்படுத்தணும், நாற்பதும் ஜெயிச்சிட்டா நமக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது தான் மு க ஸ்டாலினுடைய கணக்கா இருக்கு. அந்த வகையில பாஜக அடிச்சு ஆடி தன்னுடைய ஆட்டத்தை தொடருதுன்னா திமுகவோ கவனத்தோடு தங்களுடைய அடிகளை எடுத்து வைக்க இரு தரப்புக்கு இடையிலான அந்த அரசியல் ஆடுபுலி ஆட்டம் உச்சக்கட்ட பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற தேசிய அளவுல இருக்கக்கூடிய வியூக வகுப்பாளர்களும் அரசியல் வல்லுநர்களும். அந்தரத்தில் தொங்கிய தண்டவாளம், நாற்பது மணி நேர தவிப்பு, இரண்டாவது நாளிலும் தொடரும் கதறல், துண்டிக்கப்பட்ட தென் தமிழ்நாடு. இப்ப இரண்டாவது நாள் பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக பல இடங்கள்ல வந்துட்டு தண்ணீர் வந்து வடிய தொடங்கியிருக்குங்க. அந்த ஜங்ஷன் பகுதிகளில் வந்துட்டு தண்ணீர் வடிஞ்சிருக்கு அப்படின்லாம் தொலைக்காட்சிகள்ல வந்துட்டு செய்தி வந்துட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல வந்துட்டு ரெஸ்கியூ டீம் வந்துட்டு போயிருக்காங்க. ராணுவம் வந்துட்டு கொண்டு வரப்பட்டு மீட்பு பணிகள்ல வந்துட்டு ஈடுபட்டு இருக்காங்க. தன்னார்வலர்களும் வந்துட்டு வாண்டடா போயிட்டு தங்களுடைய உதவிக்கரத்தை வந்துட்டு நீட்ட தொடங்கியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பல கிராமங்கள்ல வந்துட்டு கிராம மக்களே தப்பித்தவர்கள், இன்னொரு பக்கம் வந்துட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்துட்டு உதவியா இருக்காங்க. அவங்கள மீட்கக்கூடிய அந்த வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்புறம் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாடு அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் வந்துட்டு அங்க ஸ்பாட் விசிட் செஞ்சு அந்த உதவிகளை வந்துட்டு செய்ய தொடங்கியிருக்காங்க. நாடாளுமன்ற உறுப்பினரான திருமதி கனிமொழி அவங்களும் வந்துட்டு அந்த ஸ்பாட்ல இருக்காங்க. அப்புறம் முக்கியமான அரசியல் கட்சியினர், சமூக ஆர்வலர்கள் எல்லோருமே தீயாக அங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா பார்த்தோம்னா ஸ்ரீ வைகுண்டத்துல அந்த தண்டவாளம் அடியில வந்துட்டு அரிப்பு ஏற்பட்டு டக்குன்னு வந்துட்டு தொங்க ஆரம்பிச்சது இல்லையா, அந்த தொடர் வண்டி அப்படியே நின்று இருந்தது. நேற்றைய காணொலியிலையும் அந்த பின்னணிகளை நம்ம சொல்லியிருந்தோம். அதுல ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்துட்டு அங்க பள்ளிக்கூடத்துல வந்துட்டு பத்திரமா வைக்கப்பட்டிருக்காங்க. உள்ள ட்ரெயின்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்லாம் தகவல் வந்தது. அவங்கள மீட்கிறது தான் வந்துட்டு பெரிய விஷயமா இருந்தது. ஹெலிகாப்டர்கள் கொண்டு வரப்பட்டு அதன் மூலமாக மீட்பு பணிகள் இருக்கும் அப்படின்லாம் அமைச்சர்கள் தெரியப்படுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா ஓயாத மழை, இன்னொரு பக்கம் வெள்ளம் பாஞ்சிருக்கிறது, இருட்டு, பார்த்தோம்னா ஒரு தொடர் வண்டிக்குள்ளாரே எப்படி பயணிகளால் இருக்க முடியும்? நம்ம ஒரு வீட்டுக்குள்ளாரையே அடைஞ்சிருக்க முடியாது ரொம்ப நேரம். ஆனா பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நாற்பது மணி நேரத்துக்கு மேலாக அந்த தொடர் வண்டி அங்கே வந்து இருந்திருக்காங்க. அவங்களுடைய இயற்கை சார்ந்த விஷயங்கள், காலை கடன் கழிப்பதாகட்டும், இல்லை இன்னொரு பக்கம் உணவு, குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள்லாம் இருந்திருக்காங்க. அந்த செய்திகள்லாம் பார்க்குறப்ப கர்ப்பிணி பெண்களை மீட்கிறது எல்லாமே அப்படியே பதற வச்சு கொண்டிருக்கு. அப்புறம் முதியவர்கள் இருக்காங்க. இப்படி எல்லோருமே ஒரு தொடர் வண்டிக்குள்ளார ஒரு தனி தீவு போல பதை பதைப்போடு இருந்திருக்காங்க. அட்லாஸ்ட் ஒரு நாற்பது மணி நேர போராட்டத்துக்கு பிறகு ஒவ்வொருத்தரா வந்துட்டு அங்கிருந்து அவங்கள காப்பாற்றக்கூடிய அந்த வேலைகள்லாம் வந்துட்டு நடந்திருக்கு. ஹெலிகாப்டர் மூலமாகவும் அவங்களுக்கு வேண்டிய அந்த உதவிகள்லாம் வந்துட்டு செய்யப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்லாம் செய்திகள் வருது. மிக முக்கியமாக பார்த்தோம்னா அதுல இருந்து மீண்டு வந்தவங்க அந்த பயணிகள்லாம் வந்துட்டு தொலைக்காட்சியில அவங்க பேட்டி கொடுத்திருக்காங்க. அதை பார்க்குறப்ப மனிதம் எந்த அளவுக்கு இருக்கு, உயிர்ப்போடு இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிக்க முடியுது. என்னன்னா புதுக்குடி கிராமத்தினர் அவங்க தான் வந்து எங்களை உடனே வந்து பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கே அங்க வந்து உணவு இல்லைங்க, சாப்பாடு இல்லைங்க, இருந்தாலும் அங்க தவிச்சிட்டு இருக்காங்களே தொடர் வண்டியில அப்படின்னு சொல்லி எங்களுக்காக அவங்க வந்து இருக்கிற உணவெல்லாம் வந்துட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. அந்த மக்கள் இல்லைன்னா நாங்களாம் உயிரோடு இருப்போமானே தெரிஞ்சிருக்க முடியாது. எங்க உயிரை காப்பாத்தினதே அந்த தெய்வங்கள் தான் அப்படின்னு அந்த பயணிகள் வந்து சொன்னப்ப ஈரமுள்ள மனிதர்கள் எல்லா இடங்கள்லயும் இருக்காங்க அப்படிங்கிறது மறுபடியும் நிரூபணமாகி இருக்குங்க. முழுமையாக தென் தமிழ்நாடு மீண்டு விடும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. வேகமான பணிகள் தொடரப்படும் அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் தெரிவிச்சிருக்காங்க. பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. எங்கேயும் நீ பயணிக்காத போதும், எந்த புத்தகத்தையும் நீ வாசிக்காத போதும், மெல்லிய இசைய நீ காது கொடுத்து கேட்காத போதும், உன்னையே நீ பாராட்டி கொள்ளாத போதும், கொஞ்சம் கொஞ்சமாக நீ சாக ஆரம்பிக்கின்றாய் அப்படின்னாரு மாபெரும் கவிஞரான பாப்லு நெருடாங்க. அதோடு கூடுதலா ஒரு விஷயத்தை சேர்த்துக்கிறோம். மற்றவர்களுக்கு நீ உதவிக்கரம் நீட்டாத போதும் நீ கொஞ்சம் கொஞ்சமா சாக ஆரம்பிக்கிற. நீ வாழணும்னா மற்றவங்களுக்கு உதவியா இரு.
அதுதான் இந்த பெரும் மழையும் கூட நமக்கு உணர்த்துதோ என்னவோ. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப் டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.
S R W வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மேலாண்மை மற்றும் மறுசுழற்சி தொடர்பான ஓர் அரிய கண்காட்சி வரும் டிசம்பர் இருபது முதல் டிசம்பர் இருபத்தி இரண்டு வரை நமது சென்னை ட்ரேட் சென்டரில்.